Hey guys, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செம்பருத்தி பூ செடியில் வந்துட்டு நிறைய மாவு பூச்சி தொல்லை இருக்கும். ஸோ அந்த மாவு பூச்சினால் நம்ம செடியே பட்டு போய் வளராமல் இருக்கும். நாள் ஆக ஆக பார்க்கறதுக்கு கொஞ்சம் சின்னதாக இருந்த மாதிரி இருக்கும். பட் அது நாள் ஆக ஆக ரொம்ப செடிக்கு வந்து வளராமல் ஆகிடும். ஸோ அதுக்கான டிப்ஸ் தான் நான் சொல்கிறேன். என்னென்னா, ஹார்பிக் எடுத்துக்கோங்க. ஹார்பிக் எடுத்துகிட்டு எவ்வளோ நாள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு நிறைய மாவு பூச்சி இருந்துச்சுன்னா நீங்கள் நிறையவே எடுத்துக்கலாம். அது கூட சர்ப்பொடி இருக்கு இல்லையா, அது எந்த சர்ப்பொடினாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். துணிக்கு ஊற வைக்கிற அந்த சர்ப்பொடியை எடுத்துகிட்டு அது கூட சோப்பு நுர இருக்குது, சோப்பு தண்ணி இருக்கு இல்லையா, ஸோ அதையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கணும். நல்லா ஒரு கெட்டியாக நீங்கள் வந்து தண்ணியை ஊற்றி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணணுமே உங்களுக்கு வந்து நல்லா நுர வர்ற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்ததுக்கப்புறமா நீங்கள் இதை செடி ஃபுல்லுமே ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாம். இல்லை தண்ணியை ஸ்ப்ரே பாட்டில் இல்லைன்னா தெளித்து கூட விட்டுடலாம். பட் நீங்கள் ஓவராக தண்ணி வாட்டர் ஆட் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து வேல்யூவாக இருக்காது. நீங்கள் இதுக்கு பதிலாக ஸோ உங்ககிட்ட அப்படி ஹார்பிக் இல்லை அப்படின்னா நீங்கள் சானிடைசர் இருக்குல்ல, அது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப தண்ணி மட்டும் ஆட் பண்ணாமல் நீங்கள் த செடி ஃபுல்லுமே நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்ருங்க. காலையிலையும் சாயந்தரமும் கூட நீங்கள் பண்ணலாம். இல்லை ஒன் டைம் பண்ணால் கூட அதோட எஃபெக்டிவ் இருக்கும். பட் நல்லா நீங்கள் ஸ்ப்ரே பண்ணால் தான் அந்த பூச்சி வந்து வராமல் இருக்கும். உங்களுக்கே அதை ஸ்ப்ரே பண்ணும்போதே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். அது நல்லா ஸ்ப்ரே பண்ணிட்டு பாருங்கள், அந்த மாவு பூச்சிக்கு மேலே உள்ள அந்த வெள்ளை கலர்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ரிமூவ் ஆகுற மாதிரி இருக்கும். அண்ட் நீங்கள் அப்படி ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறமா மழை பெஞ்சு பெஞ்சுதுன்னா அதுக்கு வேல்யூ இருக்காது. அகைன் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஒவ்வொரு செடியில் டாப் டு பாட்டம் ஃபுல்லுமே ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த பூச்சி இருக்கிற இடத்துல இன்னும் அதிகமாக ஸ்ப்ரே பண்ணுங்கள். அண்ட் வாட்டர் அதிகமாக ஆட் பண்ணாமல் கெட்டியாக இருக்கிற மாதிரியும் பார்த்துக்கோங்க. அண்ட் இந்த ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டேலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாவு பூச்சியே இருக்காது. அதையும் தாண்டி உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் வாட்டரை எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ ம அகைன் நீங்கள் வந்து கெட்டியாக ஆட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த ஸ்ப்ரேயரை நீங்கள் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிட்டு உங்கள் செடியில் மாவு பூச்சி வராமல் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.